எவ்வியிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து நம்முடைய கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் மிகவும் ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது தமிழ்நாட்டில். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலை. தேர்தல் நாள் இன்னும் எப்பொழுது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள் அவரவர்கள் போட்டியிடவிருக்கின்ற தொகுதிகள் ஆளும் கட்சி தரப்புல முடிவு செய்யப்பட்டு விட்டது. திமுக எத்தனை தொகுதிகள், விசிக எத்தனை தொகுதிகள், காங்கிரஸ் எத்தனை தொகுதிகள், மற்ற இதர கட்சிகள் எத்தனை தொகுதிகள் என்பதெல்லாம் ஆளும் கட்சியான திமுகவில் அத்தனையும் உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுக இன்னும் அதை உறுதி செய்யவில்லை. தொடர்ந்து அவர்கள் பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தார்கள். இப்பொழுது அதுவும் நிலுவையில் இருக்கிறது. இதே போன்று இன்னும் சில கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் அதிமுகவின் கூட்டணி பிடிக்குள் சிக்கவில்லையோ என்ற ஒரு கேள்வி மக்கள் மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. நாட்டில் ஆட்சியில் இருக்கின்ற இயக்கமாக இருந்தாலும் எதிர்கட்சியில் இருக்கின்ற இயக்கமாக இருந்தாலும் பாமக எந்த கூட்டணியில் இணைகிறதோ அந்த கூட்டணியே தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணியாக அறியப்படுகிறது ஒவ்வொரு தேர்தலிலும். இந்த தேர்தலும் அதைத்தான் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுது எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்ற கேள்வி தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. சமீப நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒவ்வொரு ஊடகவியலாளர்களும் ஒவ்வொரு செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி தவறான செய்திகளையும் வெளியிடுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கட்சி தமிழ்நாட்டில், அந்த கட்சி இருக்கின்ற அணிதான் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் என்றும் சில பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற கள நிலவரங்களை பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கும், அதிமுகவுடனான கூட்டணி தான் பாமக உறுதி செய்யும் என்று பரவலாக மக்கள் மத்தியிலும் சில ஊடகங்களிலும் பரவலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அத்தனையும் 2 நாட்களாக தலைகீழாக மாறியிருக்கிறது சமூக ஊடகங்களில்.
திடீரென்று மருத்துவர் ஐயா அவர்கள் டெல்லிக்கு பயணமாகி இருக்கிறார். நரேந்திர மோடி அவர்களை டெல்லியில் சந்திக்கவிருக்கிறார். அமித்ஷா அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் டெல்லியில் சந்திக்க இருக்கிறார். இப்படி ஒரு பரபரப்பான செய்தியை மீடியாக்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறது சமூக வலைதளங்களில். அதே போன்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி பயணமாகிறார். நரேந்திர மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் டெல்லியில் சந்திக்கவிருக்கிறார். தமிழகத்தில் இருக்கின்ற பாஜக தலைவர்களை அவர்கள் சந்திக்க தயாராக இல்லை. ஆகையால நேரடியாக டெல்லியில் உள்ள தலைவர்களை சந்தித்து கூட்டணி பேசவிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் கட்டுக்கதைகளை கட்டுவதற்கு ஒரு அளவே இல்லாமல் கதைகளை கட்டி பரப்பி கொண்டிருக்கிறது பாமகவிற்கு எதிராக. ஆனால் பாமக அவர்களுடைய வேலையை கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். களத்தில் அவர்களுடைய பணியை தொடங்கி இருக்கிறார்கள். எந்தெந்த தொகுதிகளில் அவர்கள் போட்டியிட தயாராகி கொண்டிருக்கிறார்களோ அத்தனை தொகுதிகளிலும் அவர்களுடைய வேலைகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், தருமபுரி, மயிலாடுதுறை, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியின் களப்பணிகள் வேகம் எடுத்திருக்கிறது. இந்த தொகுதிகளிலெல்லாம் இவர்களுடைய களப்பணிகள் தீவிரப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதிகளில் பாமக தான் நிற்கப் போகிறது என்பதை ஏற்கனவே அவர்கள் இறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் விசிகா தோற்க வேண்டும் என்பதற்காகவே மீண்டும் விழுப்புரத்தையும் சிதம்பரத்தையும், அதனாலதான் விசிகா இந்த முறை தோற்க வேண்டும் என்பதற்காக சிதம்பரத்தையும் விழுப்புரத்தையும் மீண்டும் ஒரு முறை திமுக விசிகாவிற்கு தள்ளிவிட்டிருக்கிறது. இப்படியான அரசியல் களங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அதே சூழ்நிலையில தான் பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறதா அல்லது அதிமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கப் போகிறதா? இப்படி பல கேள்விகள் ஒவ்வொரு ஊடகங்களிலும் நாள் தவறாமல் விவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு தெரிந்த வரையில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான, கூட்டணி அறிவிப்பை வெளியிடுவதற்கான காலம் இன்னும் இருக்கிறது. அதற்கான நேரம் இன்னும் இருக்கிறது. ஏனென்றால் இன்னும் தேர்தல் ஆணையமே தேதியை அறிவிக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுதுமே அவசர கதியில் எந்த ஒரு செயலையும் செய்யாது. ஏனென்றால் அது ஒரு மக்கள் இயக்கம், அது மக்களுக்காக செயல்படுகின்ற இயக்கம். அத்தனை விஷயங்களையும் சிந்தித்து எந்த நேரத்தில் எப்பொழுது எதை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தெரியும், டாக்டர் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு தெரியும். சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய அறிவிப்பை வெளியிடுவார்கள். அதற்காகத்தான் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறது.
எந்த இயக்கத்தோடு பாமக கூட்டணி சேரும் என்று. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இன்று 4 முனை போட்டி உறுதியாகி இருக்கிறது. ஒரு முனையில் திமுக, மறுமுனையில் அதிமுக கூட்டணி, இன்னொரு முனையில் நாம் தமிழர் கட்சி, இன்னொரு முனையில் பிஜேபி. இப்படி 4 முனை போட்டி தமிழ்நாட்டில் உறுதியாகி இருக்கிறது. இந்த 4 முனையிலும் 2 முனை போட்டிகள் மட்டுமே வெற்றி முனைகளாக இருக்கும். இந்த 4 முனை போட்டியில் 2 கூட்டணிகள் மட்டுமே வெற்றி கனியை பறிக்கும். 2 கூட்டணிகள் வந்துட்டு யார் வெற்றி பெற வேண்டும், யார் தோல்வியுற வேண்டும் என்பதை கணிக்கின்ற இடத்தில் அந்த 2 கூட்டணிகளும் இருக்கும். அதில் மிக முக்கியமான பங்கை இந்த முறை நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டில் வகிக்கப் போகிறது என்பது அனைவருக்குமே நன்றாக தெரியும்.